சில பேருக்கு தாங்க செய்யற வேலையில திருப்தியே இருக்காது, முறுமுறுத்துக்கிட்டே இருப்பாங்க. மேல இருக்கிறவங்க சரியில்லை, வேலை பளு அதிகம், மன உளைச்சல், இப்படி குறைகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த வேலை கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு. இந்த வேலை தான் சமூக அந்தஸ்தையும் மரியாதையும் நமக்கு கொடுத்திருக்குது. எல்லாத்துக்கும் மேல நம்ம வாழ்வாதாரத்துக்கு தேவையான சம்பளத்தை இந்த வேலை தான் கொடுக்குது. வேலையில்லா பட்டதாரிகள் அதிகமா வாழும் தேசம் நம் தேசம். வேலையினால நமக்கு உண்டாகும் மன உளைச்சலை விட வேலை இல்லாம இருக்கிறவங்களுடைய மன போராட்டம், வேதனை, ரணம், அவமானம், துயரம் மிகப்பெரியது. வேலை இல்லாதவங்களுடைய மனநிலைய, அதன் வீரியத்தை வெற்று வார்த்தைகளால சொல்லி முடியாது. நீங்க சலிச்சுக்கிட்டே பார்க்கும் உங்க வேலைய நீங்க விட்டா அந்த வேலைய பெற லட்சக்கணக்கான பேர் போட்டியிடுவாங்க. அப்படிப்பட்ட வேலையில நாம இருக்கோம்னு கடவுளுக்கு நன்றி சொல்லி சந்தோஷத்தோட உங்க வேலைய பாருங்க. நாம வேலை பார்க்கும் ஒவ்வொரு நொடிக்கும் நமக்கு ஊதியம் கிடைக்குது. இந்த வேலை இல்லாட்டி நாம ஒரு செல்லா காசு. படிச்சு முடிச்சு தீராத வேட்கையோட வேலை ஒண்ணு கிடைக்க போராடும் மனிதர்களுடைய போராட்டத்துக்கு முன்னால நம்முடைய வேலை பளு தூசுக்கு சமம். நம்மள நம்பி நம்முடைய திறமைக்காக அதிக வேலை நமக்கு கொடுக்கறாங்கன்னு நினைச்சு ரசிச்சு இன்முகத்தோட வேலை பார்த்தா மனம் சலிப்படையாது, மாறாக உற்சாகம் அடையும். அது மட்டும் இல்ல, மனுஷங்களுக்காக வேலை செய்யாம தேவனுக்காக நேர்மையோடும் உண்மையோடும் பணி செய்வோம். எதுக்காகவும் வேலைய சலிச்சுக்கிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் இன்முகத்தோட வேலைக்கு போவோம். வேதாகமம் சொல்றத கேளுங்க. சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாயிருக்கிறவர்களுக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோடே ஊழியம் செய்யுங்கள். நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதினாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து எதைச் செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள்.